அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி நாலு ஒன்று இருபத்தாறு முதல் முப்பத்தொன்று ஒன்று இருபத்தாறு வரை வாரப்பலன் பன்னெண்டு ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். மேச ராசி நேயர்களே, இந்த வாரம் நல்ல வாரமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும் வாய்ப்புள்ளது. உங்களுக்கு அரசு மூலம் ஆதாயம் உண்டாக வாய்ப்பும் உருவாகும். வீடு கட்ட வங்கியில் லோன் கேட்டால் கிடைக்கும் வாரமாக உள்ளது. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருந்தால் கருத்து வேறுபாடு நீங்கி நல்லுறவு உண்டாகும். உடல்நலத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் உண்டாகும். நீங்கள் வண்டி வாகனம் வாங்கும் பாக்கியம் உள்ளது. இந்த வாரம் பண வரம் உள்ளது. சுபசலம் உள்ளது. இந்த வாரம் முழுவதும் சிறப்பான பலனை பெற குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து அதிகமான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். ரிஷபராசினர்களே, இந்த வாரம் உங்களுக்கு நல்ல வாரமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். நீங்கள் நீண்ட நாட்கள் தடைப்பட்ட காரியம் நிறைவேறும் வாரமாக அமைய உள்ளது. நிலம், வீடு, வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. உறவினர்கள் மற்றும் நண்பர் மூலமும் பலன் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வேலையில் பிரச்சனை இருந்தால் பிரச்சனை தீர்ந்து சுமூகமான நல்லுறவு உண்டாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். திருமணமான தம்பதியருக்கு குழந்தை பேறு கிடைக்கும். உடல்நலத்தில் கவனம் தேவை. சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் உண்டாகும். இந்த வாரம் முழுவதும் அதிகமான பலனை பெற குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.